குழந்தைகளுக்கான சித்த மருத்துவ குறிப்புகள் இதோ உங்களுக்காக. குழந்தைகள் உடல் தேர அன்னாசி பழம், பப்பாளி பழம் சாப்பிட வேண்டும். வேப்பங்கொழுந்து துவையல், சுண்டைக்காய் வைத்தல், பாகற்காய் பொரியல் உணவுகளை சாப்பிட முயற்சி செய்ய வேண்டும். நெல்லிக்காய் சாறு பிழிந்து எடுத்து உள்ளுக்குள் கொடுத்து வர கண் சூடு குணமாகும். குழந்தைகளின் வாந்தியை நிறுத்திவிட துளசி இலையை சேகரித்து சுத்தம் பார்த்து கசக்கி பிழிந்து 5 துளி அளவு சாறு எடுத்துக்கொண்டு அத்துடன் சிறிது தேன் சேர்த்து ஒரு நாளைக்கு 2-3 தடவை குழந்தையின் நாக்கில் தடவினால் வாந்தி நின்றுவிடும். குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் குணமாக வெற்றிலை சாறுடன் கோராசினை இழைத்து அரை சங்கு புகட்ட குணமாகும். குழந்தைகள் கெட்டிக்கார பிள்ளைகளாக வளர ஓமம், வசம்பு, மஞ்சள், இந்துப்பு, அதிமதுரம், சீரகம், திப்பிலி, சுக்கு சம அளவு எடுத்து தூள் செய்து தினசரி ஒரு சிட்டிகை பச நெய்யில் கலந்து காலையில் கொடுத்து வந்தால் கெட்டிக்கார பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். வசம்பு சுட்டு கரியாக்கி தூளாக்கி துணியில் சலித்து குளித்தவுடன் குழந்தையின் கால்களின் அடியில் தொப்புளை சுற்றி தடவி வர நோய்கள் அணுகாது. குழந்தைகள் கொழு கொழு என்று இருக்க தேங்காய், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, கேரட், தக்காளி, கொண்டைக்கடலை இவைகளை குழந்தைகளுக்கு கொடுத்தால் குழந்தைகள் கொழு கொழு என்று வளரும். சிறுவர்களுக்கு சளி பிடிப்பு, மூக்கடைப்பு, தலைபாரம் நீங்க சுக்கை வெந்நீரில் நனைத்து கல்லில் உரைத்து 2 வேளை நெற்றியில் பற்று போட்டால் குணமாகிவிடும். சாம்பல் மண் தின்னும் குழந்தைகளுக்காக 5-6 துளசி இலைகள், 5 கிராம் அளவுக்கு கடுக்காய் தூள், 10 கிராம் அளவுக்கு கீழாநெல்லி வேர், ஓமம் 5 கிராம், மிளகு 2-3 இவை அனைத்தையும் சேர்த்து மை போல் அரைத்து சுண்டைக்காய் அளவு எடுத்து மோரில் கலந்து காலை மாலை என 3 வேளை கொடுத்து வந்தால் குழந்தைகள் மண் சாம்பல் தின்னும் பழக்கத்தை விட்டுவிடும். குழந்தைகள் பலம் பெற செம்பருத்தி பூவை சேகரித்து உலர்த்தி பொடியாக்கி கற்கண்டு தூளுடன் சேர்த்து தினசரி பாலில் அல்லது வெந்நீரில் கலக்கி வடிகட்டி கொடுத்தால் பலம் பெறும். குழந்தைகளுக்கு ஆசன வாயில் குடைச்சல் தீர பாகல் செடியின் இலையின் சாறு எடுத்து 4 அல்லது 5 சொட்டு ஆசன வாயில் விட குடைச்சல் உடனே நின்றுவிடும். குழந்தைகளுக்கு வயிறு உப்புசம் குணமாக முருங்கை இலை கைப்பிடி அளவு உப்பு வசம்பு சேர்த்து சுட்டு கரியாக்கி இதை குழந்தையின் தொப்புளில் போட வயிறு உப்புசம் குணமாகும்.
பால் குடிக்காத குழந்தைகளுக்கு துளசி இலையும் அதிமதுரமும் சம அளவு எடுத்து இரண்டையும் சேர்த்து மை போல் அரைத்து தாயின் முளைக்காம்பில் தடவின பிறகு குழந்தையின் பால் குடிக்க வைத்தால் நன்றாக பால் குடிக்கும். குழந்தைகளுக்கு நோய் வராமல் இருக்க வசம்பு இலை மஞ்சள் சேர்த்து அரைத்து தேய்த்து குளிக்க நோய் வராமல் தடுக்கலாம். மேனியும் அழகு பெறும். குழந்தைகளுக்கு சளி தொல்லை நீங்க வெள்ளை பூண்டு, வெற்றிலை காம்பு, வசம்பு, திப்பிலி சமளவு எடுத்து வெந்நீரில் அரைத்து உள்ளுக்குள் கொடுக்க குழந்தைகளுக்கு சளி தொல்லைகள் நீங்கும். இந்த குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்காக ஷேர் செய்யவும். நன்றி.